ஆத்மனின் அன்பு வணக்கங்கள். சீமான் அவர்கள் அரசியல் களத்தில் வர்றதுக்கு முன்னாடி திரைத்துறையில் இருந்தார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஏன்னா அவரை வந்து விமர்சிக்கிறவங்க வேறு எதுவும் கிடைக்காம சில நேரங்களில் இவர் மட்டும் என்ன சினிமாக்காரர் தானே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அதுக்கு நாம் தமிழர் தம்பிகள் பதிலடி கொடுக்க வேண்டாமா? எங்கள் அண்ணன் ரசிகர்களை சந்திக்கலை, கட்சி துவங்கும் போது மக்களை தான் சந்தித்தார், அங்கே தான் கருத்துக்களை விதைச்சார், மற்ற நடிகர்களுக்கும் எங்கள் அண்ணனுக்கும் வேறுபாடு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சீமான் அவர்களும் அப்போது கிடைச்ச இடங்களில் தனக்கு பிடித்த கதாபாத்திரங்களை நடிச்சுக்கிட்டு தான் வந்தார். அந்த வகையில் தற்போது சீமான் அவர்கள் ஒரு படம் நடித்து கொண்டிருக்கிறார். அந்த படத்திற்கான முதல் பார்வை இன்னைக்கு வெளியாகிருக்கு. ஆமாங்க, அந்த படத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட பேர். இந்த படத்தில் சீமான் அவர்கள் கூட எஸ் ஏ சூர்யாவும் இணைந்து நடிக்கிறார். இந்த படத்தோட கதாநாயகனாக பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் நடிக்க இந்த படத்தை விக்னேஷ் சிவன் இயக்குகிறார். இந்த படத்துடைய முதல் பார்வை இன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது கதாநாயகன் பிரதீப் ரங்கநாதனும் சீமானும் இணைந்து இருப்பது போல், அதாவது மகிழ்ச்சியாக ரெண்டு பேர் சிரிச்சுக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு புகைப்படத்தோட இந்த முதல் பார்வை வெளியாகி இருக்கிறது. இந்த படத்தில் சீமான் அவர்கள் பிரதீப் ரங்கநாதனுக்கு அப்பா கதாபாத்திரத்தில் நடிக்கிறார் அப்படின்னும், இது ஒரு விவசாயம், அதாவது இயற்கையை நேசிக்கிற ஒரு கதாபாத்திரத்தை பின்னணியாக கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இயற்கை விவசாயத்தோட தேவைகள் இன்றைக்கி எவ்வளோ தூரம் அதிகரிச்சிட்டு இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரத்தில் சீமான் அவர்கள் நடிக்கிறது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியான விஷயந்தான், இதில் எங்களுக்கு உற்சாகம்தான் அப்படின்னு நாம் தமிழர் தம்பிகள் மகிழ்ச்சி தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இது போன்ற சினிமா தகவல்களுக்கு ஆத்மனோடு இணைந்திருங்கள். நன்றி.